அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இடுகுறி மற்றும் காரண பெயர். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இடுகுறி பெயர்கள். இடுகுறி பெயர்கள். ஸோ இடுகுறி பெயர்னால் என்னென்னா காரணமே இல்லாமல் அழைக்கிறது தான் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் ரெண்டு டைப் இருக்குது, பொது பெயர், சிறப்பு பெயர். அதாவது இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கிறது தான் மரம், கல், மண், காடு அப்படிம்பாங்க. இப்போ மரம் இருக்குன்னா அதுக்கு எதன் காரணமாக அந்த மரம் அப்படிங்கிற பேர் வச்சாங்கன்னா காரணம் கிடையாது. அதை வந்து காலங்காலமாக பெரியவர்கள் கூப்பிட்டுருக்காங்க, நம்மளும் அதை தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருக்கோம் காரணமே இல்லாமல். மரம், கல், மண், காடு, தண்ணி, ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு ஒரு பொருளே இல்லை, ஆனால் நம்ம வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுவே இடுகுறி சிறப்பு பெயர்னா என்னென்னா மரம் அப்படின்னு மொட்டையாக இல்லாமல் அதில் இருக்கிற ஒவ்வொரு மரத்துக்கும் பேர். ஓகேங்களா? இப்போ தென்னை மரம் இருக்குன்னா அதுக்கு தென்னை மரம் ஏன் பேர் வச்சோன்னு நமக்கு தெரியாது. மாமரம் இருக்குது, அதுக்கும் தெரியாது. வாழை இருக்குது. ஸோ காரணம் இல்லாமல் பொருளுக்கு சிறப்பாக இருக்கிறதால அந்த பேரை வந்து கூப்பிட்டா அது இடுகுறி சிறப்பு பெயர். ஓகேங்களா? அடுத்தது காரண பேர் பாருங்கள். காரணம் பெயர்னா காரணம் கருதி வைக்கிற பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவை, புரியுங்களா? பறவைன்னு எதுக்கு பேர் வச்சாங்க? பறக்கிறதால பேர் வச்சாங்க. ஓகேவா? இது காரணம் கருதி ஒரு பேர். இப்போ நாற்காலி அப்படின்னு எதுக்கு பேர் வச்சுருக்காங்க? நாலு கால் இருக்கிறதால நாற்காலி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. புரியுதா? இதுதான் அந்த ஒரு செயலுக்காக அதற்கு பேர் வருது. பறக்குது, அது பறவை. ஓகேவா? காரண சிறப்பு பெயர்னா என்னென்னா வளையல், மரங்கொத்தி. மரங்கொத்தினா எதுக்கு? மரத்தை கொத்துறதால தான் அதுக்கு பேர் மரங்கொத்தி. மீன் கொத்தினா மீனை கொத்துறதால தான் அதுக்கு பேர் மீன் கொத்தி. மீன் ஏன் வச்சாங்க தெரியாது. அப்போ அதுக்கு என்ன பேர்? மீனுக்கு என்ன பேர்? இடுகுறி பொது பெயரில் வரும். இதுவே சுறா மீன் அப்படின்னா இடுகுறி சிறப்பு பெயரில் வரும். புரியுதுங்களா? இப்போ காரணம் கருதி வைக்கிற பேர் என்ன? பறவை. புரியுதுங்களா? பறக்கிறதால பறவை. ஸோ இதுதான் மேட்ரு. ஸோ இதோட இந்த ரெண்டு கான்செப்டும் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.